செய்யலாம் என்று நினைக்கணும். அது வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கொள்வினமோன்றதுதான் ஒரு சந்தேகமான பிரச்சனை. இன்றைக்கு அந்த இடங்களுக்கான தேர்தல் வந்து புதிதாக நியமிக்கப்பட்ட 3 தேர்தல் ஆணையாளர்கள், அதாவது வந்து 3 கண்டத்திலேயும் இருந்து நாங்கள் தேர்தல் ஆணையாளர்களை தெரிவு செய்திருக்கிறோம். அவருடைய கூட்டத்தை நான் 2 கூட்டங்கள் நடத்தி இருக்கிறேன். என்னோட தான் அவர்கள் கூட்டங்கள் செய்திருக்கிறார்கள். அவர்கள் தாங்களாக செய்து போட்டு அவர்கள் தங்களுடைய முடிவுகளை சொல்ல இருக்கினோம். என்னன்னு சொன்ன, அங்கு தேர்தல் நடத்துறதா அல்லது தேர்தல் அங்கு உள்ளவர்களில் நியாயத்தின்படி யாருக்கு அவர்களுக்கு அந்த உதவி உரிமையை கொடுப்பதா, அந்த பதவியை கொடுப்பது என்பதை பற்றி அவர்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் முடிவு வந்து மிக விரைவில் வரும் என்று சொன்னால், நாங்கள் தேர்தல் ஆணையாளர்களை மிக கடந்த மாதம்தான் நாங்கள் நியமிச்சிருந்தோம். அதன்படி அந்த எங்களுடைய நாடு கடந்த அரசாங்கம் இன்றைக்கு ஒரு வருஷமாகுது ஒரு வருஷமாகுது என்று எல்லாரும் கூறிக்கொண்டு இருக்கிறோமே ஒழிய, ஆனா ஒரு வருஷமாக இல்ல என்ன எங்களுக்கு ஒத்துழைப்பை எந்த ஒரு ஒத்துழைப்பையும் அவர்கள் தரவில்லை. எங்களை வந்து எந்த நேரமும் அவர்கள் எங்களை பற்றி கூடாம கதைக்கணுமே ஒழிய நல்லதா ஒன்றுமே செய்யலை. நாங்கள் ஒற்றுமையாக வேலை செய்வோம் என்று சொல்லவும் இல்லை, நாங்கள் இப்படித்தான் செய்வோம் என்று சொல்லியும் சொல்ல இல்லை. எதுக்கெடுத்தாலும் தங்கள் எதிர்ப்பைத்தான் தெரிவிக்கணுமே ஒழிய வேலை செய்யறதுக்கு விருப்பம் இல்லை. இது என்னத்தை பார்க்கிறேன் என்று சொன்னால், இந்த நாடு கடந்த அரசாங்கம் என்ற கான்செப்டை நாங்கள் வந்து, அதாவது வந்து நாடு கடந்த அரசாங்கத்தை திரு உருத்ரகுமார் அவர்களாலேயும் அவருடைய ஆலோசனை குழுவாலேயும் இது பிரேரிக்கப்பட்ட பொழுது இதை எதிர்த்தவர்கள் தான் இந்த தேசியவாதிகள். பிறகு அந்த எலெக்ஷனிலேயும் வந்து இந்த எலெக்ஷனையும் எதிர்த்தார்கள். ரெண்டாம் தரம் எலெக்ஷன்ல இருந்து கடைசியாக இவர்கள் குரூப் குரூப்பா வந்து எல்லா நாடுகளிலையும் கலந்து கொண்டார்கள். இவர்களுக்கு பின்னணியில சிலர் இருந்து கொண்டு இவர்களுக்கான கட்டுப்பணங்களை கட்டினார்கள். இப்ப உதாரணத்துக்கு பார்த்தா ஜெர்மனியில 10 பேர் என்று சொன்னா 10 பேருக்கு கட்டுக்காசு கட்டுறதுக்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள். பிரான்சிலே வந்து 6 பேர் ஒரே இதா வந்தார்கள் கட்டுறதுக்கு, காசு பணம் கட்டுறதுக்கு. அவர்களுக்கு அவர்களே கையெழுத்து போட்டார்கள். அதை விட அவர்கள் தேசியவாதிகள், ஜனநாயகம் ஜனநாயகம் பயிரப்பட வேணும் என்று சொல்றார்கள், ஜனநாயக முன்னணி என்று சொல்ற இந்த கிரிசாந்தி சத்தியசாதன் என்ற வந்து அவ தான் கல்யாணம் கட்ட போன்ற கணவனையும் கூட்டி வந்து எலெக்ஷன்ல நிப்பாட்டி இருந்தார். இது எல்லாம் ஜனநாயகத்தில் இந்த முறையில சாத்தியப்படும் என்று எனக்கு கண்டா தெரியல. ஏன்னு சொன்னா ஒரு குடும்பத்திலேயே 2 பேர் இருந்து கொண்டு ஜனநாயகத்தில் என்னத்தை செய்யலாம் என்று சொல்லி அநேகமா பரவலாக்கப்பட்ட ஜனநாயகத்தை தான் நாங்க பாக்குறோம். அப்படியான நிலையில ஜனநாயகத்துக்கு விரோதமான முறையில தான் இவை செய்தது. சரி, பிறகு சரி எலெக்ஷன்ல தான் இவை இதா வந்து பதிவு செய்து எலெக்ஷன்ல கேட்க வெளிக்கிட்ட பின்பு இவர்கள் செய்த இவர்களுக்கு சாதகமான ஆட்களுக்கு இவர்கள் வாக்களிக்கிறதுக்கான வேலை திட்டங்களை இவர்கள் செய்தார்கள். அதிலேயும் இவர்கள் தன்னிச்சையாக நடந்ததை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம். சில இடங்களில வந்து, அதாவது இன்றைக்கு இடைநிறுத்தப்பட்ட 92 மாவட்டமும் 93 மாவட்டத்திலேயும் குளறுபடிகள் நடந்தபடியால் அதை நாங்கள் இடம் நிறுத்தி இன்று அது எலெக்ஷன் வைக்கிறதுக்கான ஒரு சுகமான நிலையை ஏற்படுத்தி எலெக்ஷன் ஆணையாளர்கிட்ட நாங்கள் அதை கொடுத்திருக்கிறோம். எலெக்ஷன் ஆணையாளர்கிட்ட அறிக்கை வந்து இந்த கிழமைக்குள்ள வந்துடும். வந்தோடனே நாங்கள் அதை பற்றி அறிவிப்போம் உடனடியாக.
ஆனால் சாலினி அவர்கள் இன்னும் உத்தியபூர்வமாக 93 பகுதிகளுக்கு அறிவிக்கப்படாத பட்சத்தில் ஜனநாயகம் பற்றி பேசுகின்றவர்கள் எவ்வாறு நாடு தமிழ் சங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் தன்னை தானே அழைத்துக் கொள்ள முடியும்?
அதுதான் அவர்களுடைய ஜனநாயகம்.
அடுத்ததாக வந்து நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் tgtnews.com என்கின்ற ஒரு இணையத்தை உருவாக்கி அதனூடாக ஒரு நம்பகத்தன்மையற்ற செய்திகள் பரப்பப்படுகின்றன. அதுவும் குறிப்பாக நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தினுடைய அந்த இலச்சினை பொறிக்கப்பட்டு அந்த செய்திகள் பரப்பப்படுகின்றன. உண்மையில் இது உங்களுடைய இணையமா அல்லது இது யார் இயக்குவது?
இது அதாவது வந்து இந்த 29 பேராலையும் ஏதாவது இனிமேல் இந்த நாடு கடந்த அரசாங்கத்துக்கு குந்தகமோ அல்லது அவர்களை பற்றி விமர்சனம் செய்யப்படும் பட்சத்தில் அவர்களுக்கு எதிராக தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நான் இன்று உங்களுக்கு முன்னிலையில் உள்துறை அமைச்சர் என்ற ரீதியில் நான் உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகிறேன்.
ஆமா, எதிர்காலத்தில் இவர்கள் உங்களுக்கு எதிரான ஒரு பரப்புரைகளை செய்து மீண்டும் ஒரு புதிய அணியை உருவாக்கி நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தை இரண்டாக்கும் முயற்சியில் இவர்கள் ஈடுபட்டால் அதற்குரிய உங்களுடைய நடவடிக்கை எவ்வாறு இருக்கும்?
நீங்கள் ஒன்றை வடிவாக கவனித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். கடந்த காலத்தில் இருந்து, அதாவது முதலாவது அமர்வு, இரண்டாவது அமர்வு காலத்தில் இருந்து கூடி இன்று மட்டும் மக்கள் எங்கள் பக்கம்தான் ஆதரவாக இருக்கிறார்கள். அதாவது வந்து இன்று நடத்துகின்ற அரசாங்கத்தின் மீதுதான் ஆதரவாக இருக்கிறார். இவர்கள் ஒரு சிறு அணியாக ஒரு சிலரின்ற சில இதுகள் இணையதளங்கள் எழுதுகிற செய்திகளை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் வந்து வெளியில இந்த செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான மக்கள் வந்து எங்களோடு தான் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் தேசியத்தின் பால் நீண்ட காலமாக வேலை செய்கிற நாங்கள் இன்றைக்கு வரை இல்லை. இன்று உங்களுக்கு உதாரணத்துக்கு பார்க்க போனால் இவை இந்த நடவடிக்கைகள் எப்படி இருக்கும் என்று நீங்க கேட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கள் என்று சொன்னால் பிரான்சிலே இருக்கின்ற தமிழ் மக்கள் பேரவையின் உறுப்பினர்களை எங்களுடைய இடங்களுக்கு அவர்கள் நிரப்ப போறதாக அவர் கூறிக்கொள்கிறார். கடந்த கிழமை இங்கிலாந்திலே சோனியா காந்தி அம்மையார் இந்த தமிழ் மக்கள் பேரவையின் ஒரு பகுதியாக இருக்கின்ற பிரிட்டிஷ் தமிழ் போரம் என்று சொல்றது பிரித்தானிய தமிழர் பேரவை வந்து சந்திச்சிருக்குது. அப்ப இது என்னென்ன காட்டுது என்று சொன்னால் தொடர்ந்து வந்து அதாவது வந்து நாடு கடந்த அரசாங்கத்தை எதிர்த்தவர்கள் இரண்டாவது தரம் இவர்கள் நாடு கடந்த அரசாங்கம் அதையும் தாண்டி நாடு கடந்த அரசாங்கம் தன்னுடைய இதுகளை செல்வாக்கு இதுகளை பலனை பிரயோகித்து அது ஒரு அரசாங்கத்தை உருவாக்கி இன்று வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இவர்களுடைய இதுகள் பலிக்க இல்லை என்று ஒண்ணு இவர்கள் வந்து இப்ப இந்தியாவை அதாவது வந்து ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களை அழித்த இந்தியாவோட போய் சரணாகதி அடைகிறார்கள். சரணாகதி அடைந்த போது என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் சோனியா காந்தி அம்மையாரிடம் இவர்கள் ஒன்றுமே கேட்கவில்லை. அவ சொன்னாவாம், நாங்கள் அங்க தமிழ் மக்கள் அழித்ததை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இதிலே பங்கு இவர்களுக்கும் இருக்கிறது. அதாவது பிரான்ஸ் தமிழர் மக்கள் பேரவை, உலக தமிழர் பேரவை, இவை அனைத்துக்கும் பங்கு இருக்கின்றது. ஆனபடியால் இன்று எங்களை மக்களை அழித்தவர்கள் வந்து இந்தியா என்றதை நாங்கள் நிச்சயமாக கூறிக்கொள்ள வேண்ட அந்த நேரத்தில் இதில் ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று இருக்குது என்னன்னு சொன்னா, இந்தியாவை பகைத்துக் கொண்டு நாங்கள் இதையும் செய்ய இயலாதுன்னு, நாங்கள் இந்திய மக்களை பகைத்துக் கொண்டு இதையும் செய்ய இயலாது என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் எங்களுடைய உரிமைகள் வந்து இந்தியா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதாவது வந்து ஐரோப்பிய நாடுகளில் எங்கள் உரிமைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று சொன்னால் 8 கோடி மக்கள் இருக்கின்ற தமிழ்நாட்டிலே அங்கத்தவத்தை வைக்கின்ற இந்தியா வந்து ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்றது ஒரு கேள்வியா இருக்குது எல்லாம். ஆனபடியால் உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும் சேர்ந்து, அதாவது அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பிய யூனியன் மட்டும் இந்தியாவும் சேர்ந்து எங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்பட வேண்டிய விஷயம் என்பதை உணர வேணும். ஆனபடியால் நாங்கள் இந்தியாவோட போய் சோனியா காந்தி அம்மாவோட கதைச்சுதான் இந்தியாவின் பிரச்சனையை தீர்க்கலாம் என்று இந்தியா வந்து எங்களை பிரச்சனை தீர்க்கணும் என்று இல்லை. உலக நாடுகளின் சரியான நீரோட்டம், அதாவது உலக நாடுகள் எங்களுடைய நிலைமையை எதிர்பார்த்து உலக நாடுகள் இந்தியாவோட கதைக்கப்பட்டு இந்தியாவும் உலக நாடுகளோட கதைக்கப்பட்டு எங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்றுதான் நான் நினைக்கிறேன். இந்தியாவை நாங்கள் பயக்கணும் என்றது எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இந்தியாவின் காலில் விழுந்துதான் எங்களுடைய உரிமையை பெற்றுக் கொள்ளணும் என்றது இல்லை, நான் ஏற்றுக்கொள்ள இல்லை. ஆகவே இந்தியா இந்தியா என்று சொல்லி இந்தியா சோனியா காந்தி எங்களை கொலை செய்த, எங்களுடைய மக்களை கொலை செய்த, கொடூரமாக கொலை செய்ததை பார்த்து கொண்டிருந்த சோனியா காந்தி அம்மாவிட்ட போய் கதைக்கணும் என்று இல்லை. எங்களுக்கு சோனியா இந்தியாவின் புறநிலை சூழல், அதாவது இந்தியாவுக்கு நாங்கள் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டிய ஒரு காரணத்தாக இருக்கின்றோம். அந்த வகையில தான் நாடு கடந்த அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டிலே நாடு கடந்த அரசாங்கத்தின் தோழமை மையத்தை நான் சென்ற காலத்தில் அதை உருவாக்கி இருந்தேன். ஆனபடியால் இந்தியா மக்கள் வந்து, அதாவது 8 கோடி தமிழ் மக்கள் வந்து எங்கள் பக்கம்தான் நிற்கிறார்கள். அந்த 8 கோடி மக்களின் அவர்களின் வலுவை கொண்டு நாங்கள் எங்களுடைய பிரச்சனையை தீர்ப்போம் என்று நாங்கள் நம்பிக்கையா இருக்கோம். அதுக்காக வேண்டி இந்திய அரசாங்கங்கள் காலத்தை காலம் வருகின்ற அரசாங்கங்கள் இல்லை, இந்திய மக்களை நாங்கள் நம்புகிறோம் வலுவாக. ஆனா இந்திய அரசாங்கங்கள் என்ன செய்தன்றதை நாங்கள் பார்த்துத்தான் அவர்களுடன் நாங்கள் தொடர்புகளை வைக்கிறோம்.
ஆமா, இந்த வகையில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் பிரித்தானியாவுக்கு வருகை தந்திருந்த போது பல லட்சம் மக்களை ஒன்று திரட்டி பாரிய பேரணிகளை நடத்தி புறமுதுகிட்டு ஓடுவதற்கான நடவடிக்கை இந்த பிரித்தானியாவுடைய தமிழர் பேரவை முன்னெடுத்து சென்றிருந்தது. ஆனால் சோனியா காந்தியை சந்திப்பதற்கு முன்னேற்பாடான அறிவித்தல்களை அறிவித்து அதன் பிரகாரம் அந்த அழைப்பாணையை ஏற்று போய் சந்தித்திருக்கிறார். ஆனால் அவ்வாறு சந்திக்கின்ற அந்த காலவாசம் இருக்கின்ற பட்சத்தில் இந்த இரத்தக்கரை பதிந்த சோனியாவின் கரங்களை பற்றி பிடித்து கைகுலுக்கிய இவர்கள் ஏன் அவருக்கு எதிரான ஒரு பாரிய மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தை நடத்தவில்லை என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. இதனுடைய சூத்திரம் எதுவாக இருக்கும்?
இது சூத்திரம் என்று சொன்னால் நான் வடிவா கிளீனா சொல்லலாம். என்னென்ன பொதுமக்களுக்கு, இந்த நாடுகள் தமிழீழ மக்களுக்கு நான் சொல்ல வேணும் என்ன என்று சொன்னால், இவர்கள் வந்து இவர்களுடைய நோக்கம் வந்து இந்த நாடு கடந்த அரசாங்கத்தை வீழ்த்தோணும் என்றதான் நோக்கமே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கு நீங்கள் பார்த்திருப்பீங்க, சண்டே லீடர் எழுதி இருக்குது. அதாவது வந்து இவர்கள் சோனியா காந்தியை சந்தித்தது வந்து, அமெரிக்காவை சந்தித்தது வந்து நாடு கடந்த அரசாங்கத்தை பலவீனப்படுத்துவதற்காக. அதாவது வந்து இவர்கள் முதலில் நாடு கடந்த அரசாங்கத்தின் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை, பிறகு தேர்தலை ஏற்றுக்கொள்ளவில்லை, பிறகு தேர்தலில் ஓடியந்து குதித்தார்கள், பிறகு யாப் என்று சொல்லி அதையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்ப இன்றைக்கு வந்து இந்தியாவோடையும் இப்ப இன்னும் கொஞ்ச நாள் போனா இலங்கையோடையும் போய் சேர்ந்து இவர்கள் அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துவார்கள் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆனபடியால் இவர்கள் வந்து இவர்களுடைய நோக்கம் வந்து நாடு கடந்த அரசாங்கத்தை வீழ்த்தோணுமன்றதை ஒழிய வேறு எந்த ஒரு நோக்கமும் இவைகள்கிட்ட இருக்கும் என்று நான் நினைக்கல.
ஆம், இதுவரை நேரமும் நீண்ட நேரத்தை ஒதுக்கி நம்முடன் இந்த செவியினை பயந்து கொண்டமைக்காக உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் இனிய சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.